ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், networkmarketing-ல லீடர்ஷிப்புங்கிறது ரொம்ப முக்கியம். கான்செப்ட் தெரியும் எல்லாருக்கும். நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ஐடி போடுறோம், ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணுறோம், என் கம்பெனி உன் கம்பெனி, ப்ராடக்ட் ரிசல்ட்டு சூப்பராக கொடுக்குது, விலை கம்மியாக இருக்குது, கூட இருக்குது, ஏதோ ஒன்று. இதெல்லாம் தெரிஞ்சிட்டா மட்டும் பணம் சம்பாரிச்சிட முடியுமா? நிச்சயமாக சம்பாரிச்சிட முடியும். அளவு கம்மியாக இருக்கும். நான் பயணம் பண்ணக்கூடிய கம்பெனியினுடைய எம்டி கிட்டத்தட்ட கடவுள் மாதிரி வணங்கக்கூடிய நபர். அவங்க சொல்லுவாங்க, நெட்வொர்க் பண்ணணும் அப்படின்னா லைஃப்ல இலக்கு இருக்கிறவங்க மட்டும் நெட்வொர்க்குக்கு வாங்க. மாசம் ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கணும், அறுபதாயிரம் ரூபா சம்பாதிக்கணும், ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும்னா ஏதாவது வேலைக்கு போயிருங்க. வேலையில போய் உங்களுடைய திறமையை காமிங்க, உங்களை ப்ரூஃப் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்கா அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ லட்ச லட்சமா சம்பாதிக்கணும், பெரிய அளவில் ஏர்ன் பண்ணணும், ஹியூஜ் இன்கம் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா நூறு சதவீதம் நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியில கிடைக்கும். வெளியில வேற இண்டஸ்ட்ரியில பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனா லட்ச லட்சமா சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு பல கோடிகள் இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும். வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்ல அதே வருமானம் கிடைக்கும், அதை விட கூடுதல் பெனிஃபிட் கிடைக்கும். எப்படி? பேசிவ் இன்கம்ங்கிற ஒண்ணு இங்க கிடைக்கும். உழைக்கும் திறன் இல்லாத போதும் நம்மளுடைய கடைசி காலத்திலையும் கூட ஒரு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஊத்து ஊறக்கூடிய இடம் தான் இந்த நெட்வொர்க் இண்டஸ்ட்ரி. சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம அடையணும்னா லீடர்ஷிப் இருந்தா மட்டும்தான் முடியும். லீடர்ஷிப்புக்கு தான் பணமே. நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியில இந்த லீடர்ஷிப்புக்கு தான் நமக்கு ஹியூஜ் இன்கம் கொடுக்குறாங்க. எந்த மாதிரியான லீடர் நீங்க? எத்தனை நபரை கையால தெரிஞ்ச லீடர்? லீடர் அப்படின்னா என்ன? முதல்ல அதுக்கு அர்த்தத்தை புரிஞ்சுக்கங்க. தலையில நமக்கு கனம் ஏறக்கூடாது. அது ஒரு பதவி இல்லை, அது ஒரு செயல். எத்தனை மக்களை உங்களுக்கு கையால தெரியும்? எத்தனை மக்களுக்கு உங்களால வழிகாட்ட தெரியும்? எத்தனை மக்களினுடைய பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல முடியும் உங்களால? That is லீடர்ஷிப்பினுடைய லெவல். ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களவே என்ன மாதிரி பிரச்சனை வந்தா கூட சொல்யூஷன் எடுக்கக்கூடிய, முடிவு எடுக்கக்கூடிய நபர்களா உருவாக்குனா அது மிகப்பெரிய லீடர்ஷிப். ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் நீங்களே சொல்யூஷன் சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது சின்ன லீடர்ஷிப். சின்ன லீடர்ஷிப்புக்கு சின்ன வருமானம், பெரிய லீடர்ஷிப்புக்கு பெரிய வருமானம், ஹியூஜ் இன்கம். அவங்களுடைய வாழ்க்கையை வழி நடத்தக்கூடிய நபர்களுக்கு பேரு தான் லீடர். அவங்கள லீட் பண்ணக்கூடிய நபர். நம்மளை அவங்கள ஃபாலோ பண்ண வைக்கணும். எந்தெந்த விதத்திலாம் ஃபாலோ பண்ண வைக்கணும்? நாலேஜில், பொறுமையில, அன்புல, கண்டிப்புல, சிக்கனத்துல, தாராளமா இருக்கிறதுல, செலவு பண்றதுல, பஞ்சுவாலிட்டியில, ஸ்டைல் ஆஃப் அப்ரோச்சில், நிறைய சொல்லலாம். ஹார்ட் ஒர்க்கில், எல்லா விதத்திலையும் அவங்க நம்மளை ஃபாலோ பண்ணணும். அப்படின்னா நம்ம அவங்களுக்கு லீடர்ஸ். எவ்வளவு மக்கள் இந்த பொருள்களை பயன்படுத்துறாங்களோ அவ்வளவு தூரம் நமக்கு ப்ராஃபிட். நெட்வொர்க்கினுடைய தியரம் இது.
லீடர்ஷிப்ல நம்மளை எவ்வளவு நபர்கள் ஃபாலோ பண்றாங்களோ அவ்வளவு தூரத்துக்கு லீடர்ஷிப்பினுடைய அளவீடு. பெரிய லீடர்ஷிப்பை எடுத்து பெரிய லீடரா மாறினதுக்கு அப்புறம் மக்களினுடைய எண்ணிக்கை கூடுறப்போ கண்டிப்பா பொருளினுடைய தேவையும் கூட ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்கா இன்கம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கும் லீடர்ஷிப்பும் பிரிக்க முடியாத ஒன்று. நூறு சதவீதம் லீடர்ஷிப் இல்லைன்னா நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியில் சைன் பண்ணவே முடியாது. லீடர்ஷிப் விட்டு கொடுக்கறதுல இருக்கு, பொறுமையில் இருக்கு, நிதானத்தில் இருக்கு, அமைதியில் இருக்கு, முடிவெடுக்கும் திறன்ல இருக்கு. இது மாதிரி நிறைய ஸ்கில்ஸ் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு ஸ்கில்ஸையும் நம்ம வளர்த்துட்டே இருக்கணும், வளர்த்துட்டே இருக்கணும், வளர்த்துட்டே இருக்கணும். லீடர்ஷிப் is the must. நம்மளுடைய லீடர்ஷிப்புக்கு தான் இங்க வருமானமே. நிச்சயமா ஒவ்வொருத்தரும் லீடர்ஷிப்பை வளர்த்துக்குவோம், பெரிய அளவில் சம்பாதிக்கலாம். Thank you.